வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்றுக் குழு ஜனநாயக ரீதியில் செயற்படவில்லை என ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளரை நிறுத்துவது என்பது ராஜபக்சக்களின் குடும்பத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். எமது ஆதரவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே என்றும் சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபட நாங்கள் விரும்பவில்லை. பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளரை நிறுத்துவது என்ற முடிவு கட்சியின் நிறைவேற்றுக் குழுவில் எடுக்கப்பட்டது அல்ல. பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்றுக்குழு ஜனநாயக ரீதியில் செயற்படவில்லை. நிறைவேற்றுக் குழுவே வேட்பாளரை நிறுத்த முடிவு செய்ததாக கூறப்படுவது வெறும் நாடகம் என பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். ரணிலை ஆதரிக்காவிடின் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் எம்பிக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து ஆதரவளித்துள்ள பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ராஜபக்ச தனது நிலைப்பாட்டில் பெரும் மாற்றத்தை மேற்கொள்ள வேண்டும், ரணிலை ஆதரிக்க வேண்டும் அல்லது அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டும் என அவர்கள் எச்சரித்துள்ளனர். கடந்த திங்கட்கிழமை எடுத்த முடிவில் மஹிந்த ராஜபக்சவின் கட்சி உறுதியாக இருந்தால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சிக்கான ஆதரவு குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும். ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தவறினால் அது பொதுஜன பெரமுனவின் அழிவுக்கே வழிவகுக்கும் எனவும் எம்பிக்கள் தெரிவித்துள்ளனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் புரிந்துணர்வு உடன்படிக்கையை கைச்சாத்திட தமிழ் முற்போக்கு கூட்டணி தீர்மானித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியுடன் புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை கைச்சாத்திடுவதற்கு தயாராகி வருவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது. இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டதன் பின்னரே சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவாக தமிழ் முற்போக்கு கூட்டணி தேர்தல் பிரசார செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் என அதன் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஒரே சித்தாந்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் ஐந்து தலைவர்கள் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளனர் என விவிதுருஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, விஜயதாச ராஜபக்ச, சரத் பொன்சேகா ஆகியோர் நல்லாட்சி அரசாங்கத்தில் வலிமையானவர்கள். இவர்கள் ஐவருக்கும் பொதுவான காரணி ஒன்று உள்ளது. இவர்கள் நல்லாட்சியின் தலைவர்கள். ஏனெனில் அனுரகுமார திசாநாயக்க நல்லாட்சி அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு குழுவின் தலைவராகவும் இருந்தவர். இன்றும் ஜனாதிபதியும் அனுரகுமார திசாநாயக்கவும் எங்களிடம் கோப்பு இருக்கின்றது என்று இரு பக்கங்களும் வாசிக்கின்றார்கள். விஜயதாச ராஜபக்ச நல்லாட்சி அரசாங்கத்தின் நீதி சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர். சரத் பொன்சேகா நல்லாட்சி அரசாங்கத்தின் வனவிலங்கு மற்றும் பிராந்திய அபிவிருத்தி அமைச்சர். சஜித் பிரேமதாச நல்லாட்சி அரசாங்கத்தின் வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சராக இருந்தவர். ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சி அரசாங்கத்தின் பிரதமர். இந்த ஐவரும் ஒன்றிணைந்து அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் தோற்கடித்த நல்லாட்சி அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். இவர்கள் ஐந்து குழுக்களாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் ஒரே சித்தாந்தத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். இவர்களில் ஒருவர் அடுத்த ஜனாதிபதியாக வேண்டுமென்றால் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை தோற்கடித்தது வீணாகின்றது. அவ்வாறெனில் தொடர்ந்தும் அவர்களே ஆட்சி புரிய வைத்திருக்கலாம் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி வித்யா கொலை வழக்கின் மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் திகதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா கொலை வழக்கின் மேன்முறையீட்டு மனுக்கள் நேற்று ஐந்து பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இந்த வழக்கில் தொடர்புடைய பிரதிவாதிகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். மேலும் யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கு விசாரணையில் பிரதிவாதிகள் இருவர் விடுவிக்கப்பட்டதாகவும் மன்றில் குறிப்பிடப்பட்டது. இதனையடுத்து வழக்கு தொடர்பில் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த ஐந்து நீதியரசர்களை கொண்ட உயர் நீதிமன்றம் இந்த வழக்கு தொடர்பான மொழிபெயர்க்கப்பட்ட ஆவணங்களை பிரதிவாதிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு மன்றாடியார் நாயகத்திற்கு உத்தரவிட்டது. அத்துடன் இந்த வழக்கு தொடர்பான மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. சிறுவர்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல் அதிகரித்துள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகாரி கீத் பிரேமரத்ன தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல் தொடர்பில் கடந்த ஆண்டில் ஒன்பதனாயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக சிறுவர் பாதுகாப்பு அதிகாரி கீத் பிரேமரத்ன தெரிவித்துள்ளார். அதிகளவான சிறுவர் பாலியல் துன்புறுத்தல்கள் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ளன. மேலும் கடந்த ஆண்டில் ஐம்பத்து மூன்று சிறுமிகள் கர்ப்பம் தரித்துள்ளனர். நூற்றி இருபத்தி ஐந்து சிறுவர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகியுள்ளனர். திருமணம், சிறார் மீதான வன்முறை, சிறார்கள் தொழிலுக்கு அமர்த்தப்படுதல் என்று ஆயிரத்து எழுநூற்று பதினான்கு சிறார் குற்றங்களும் பதிவாகியுள்ளன. எனவே பெற்றோர் தங்களின் பிள்ளைகள் தொடர்பில் மிகவும் அவதானமாக செயற்படுவதுடன் கைபேசி பாவனை குறித்தும் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டியில் இலங்கையின் பாரம்பரிய ஆடைக்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது. பாரிஸில் நடக்கும் ஒலிம்பிக் போட்டியில் இலங்கையின் பாரம்பரிய ஆடைக்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது. இந்த போட்டியில் பங்கு பெற்றும் அனைத்து வீரர்களும் தங்களின் நாட்டை பிரதிபலித்து ஆடைகள் அணிவது வழக்கம். இதற்கமைய இவ்வருட ஒலிம்பிக் விழாவில் இலங்கைக்கு உயர் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. பாரம்பரிய ஆடைக்கு அமைய முதலிடத்தை மொங்கோலியா நாடு பிடித்துள்ளதுடன் இரண்டாவது இடத்தை மெக்சிகோவும் மூன்றாவது இடத்தை இலங்கையும் பெற்றுள்ளன.
ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க தொன்னூற்றி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்வந்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொன்னூற்றி இரண்டு பேர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று மாலை ஜனாதிபதியை சந்தித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இந்த விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி உரியவாறு தேர்தலை நடத்த வேண்டும் என சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பிற்கு அமைய தேர்தலை உரியவாறு நடத்தும் பொறுப்பு ஜனாதிபதிக்கு உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
දිගින් දිගටම බොහොම අමාරු තත්ත්වයන් යටතේ පැහැදිලිව කිව්වා එතුමා විශ්වාස කරන්නේ විශ්වසනීය දේශපාලනය.
ஜனாதிபதி தேர்தலில் யார் தெரிவு செய்வது என்ற சிந்தனையில் நாட்டு மக்கள் உள்ளனர். டீல் அரசியலையே நாம் இத்தனை ஆண்டுகளாக பார்த்துள்ளோம்.
නැත්තම් ජනතාවගෙන් ලබා දෙන බලය ලබා ගැනීම පමණයි.
ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே அச்சமின்றி ஆட்சியை பொறுப்பேற்றதாக கூறுகின்றனர்.
එහෙම කිව්වම සමහරු මේකට උසුළු විසුළු කරනවා.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவருடைய நண்பர்களின் உதவியுடன் மூச்சு வேலை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்தார்.
ඒ උසුළු විසුළු කණ්ඩායමේ ප්‍රධානියෙක් තමයි වර්තමාන
ஆனால் தற்போது அவர் குறித்த வேலை திட்டங்களை நிறுத்தியுள்ளார்.
වැඩ බලන ජනාධිපති.
ஆனால் அரசாங்கம் முன்னெடுக்கும் விடயங்கள் நிறுத்தப்படவில்லை.
විසිඑක් වෙනිදා විතරක් වෙනිදා වෙනකන් පමණක් ඒ ධුරයේ ඉන්න රනිල්.
அரசியலமைப்பிற்கு அமைய தேர்தலை உரியவாறு நடத்தும் பொறுப்பு ஜனாதிபதிக்குள்ளது. இந்நிலையில் அதற்கு புறம்பாக செயற்படும் பட்சத்தில் அரசியலமைப்பை மீறும் நடவடிக்கையாக அமையும்.
අපි එතුමාගේ ගමන දිහා බැලුවම කවුද විශ්වසනීය කවුද ඩීල් කාරයා කියන එක ඉතාම පැහැදිලි.
அது மாத்திரமல்லாது செப்டம்பர் இருபத்தோராம் திகதிக்கு பின்னர் குற்றவாளியாகும் நிலையும் ஏற்படும். அதனை ஜனாதிபதி நினைவில் கொள்ள வேண்டும்.
දැන් දිගින් දිගටම කියනවා බය නැතුව බලේ බාරගත්තලු. රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාලු බලේ බය නැතුව බය නැති රනිල්.
உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதள அங்குரார்ப்பண நிகழ்வு அண்மையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி செயலாளர் சமன் ஏக்கநாயக தலைமையில் இடம்பெற்றது. இடைக்கால செயலகத்தின் முன்னேற்றம் தொடர்பான தகவல்களை வழங்கும் பிரதான தகவல் மூலமாக இந்த இணையதளம் செயற்படும். இது குறித்த அறிக்கையை இந்த இணையதளத்தில் அறிந்து கொள்ள முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற மோதல் நிலைமைகள் தொடர்பில் நிலைமாறுகால நீதியை செயற்படுத்தல் மற்றும் அதன் போதான நீண்டகால பாதிப்புகளுக்கு தீர்வுகளை வலியுறுத்தும் அறிக்கையும் இணைய பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த விடயங்களை வர்த்தமானியில் அறிவித்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் முன்னர் அது குறித்து சகல தரப்பினரதும் இணக்கப்பாடுகள் மற்றும் திருத்தங்களை பெற்றுக் கொள்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள் உள்ளிட்ட சமூகத்தில் உள்ள பல்வேறு அமைப்புகளிடமிருந்து பெறப்பட்ட தகவல்கள் மற்றும் சர்வதேச பிரதிநிதிகளின் பல்வேறுபட்ட கருத்துக்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதான பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் நோக்குடன் பாதிக்கப்பட்ட அனைத்து சமூகங்களுக்கும் தேவையான ஆதரவை வழங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும் நோக்கில் உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகம் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சியில் அனுமதி பத்திரத்திற்கு முரணான வகையில் மண் ஏற்றிய குற்றச்சாட்டில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் அனுமதி பத்திரத்திற்கு முரணான வகையில் மண் ஏற்றிய குற்றச்சாட்டில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உழவனூர் பகுதியில் அனுமதி பத்திரத்திற்கு முரணான வகையில் அனுமதிக்கப்படாத பகுதியில் மணல் ஏற்றிய குற்றச்சாட்டில் இரண்டு உளவு இயந்திரங்களுடன் அதன் சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் புளியம்பக்கடை கல்வெட்டுத்திடல் பகுதியில் அனுமதியின்றி ஜேசிபி இயந்திரம் மண்ணேற்றிய குற்றச்சாட்டில் ஜேசிபி இயந்திரமும் மற்றும் டிப்பர் வாகனமும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் இருவர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் அனைவரும் போலீஸ் விசாரணைகளின் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்ட நிலையில் தடய பொருட்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி குறிப்பிட்டுள்ளார். மத சகவாழ்வு தொடர்பான தெளிவூட்டல் செயலமர்வு நேற்று மன்னாரில் இடம்பெற்றது. தேசிய சமாதான பேரவையினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் மத சகவாழ்விற்கான முன்னெடுப்பு செயற்றிட்டத்தின் கீழ் பிரதேச சர்வ சமய குழுக்கள் மற்றும் அரசு உத்தியோகத்தர்களுக்கு மத ரீதியான வன்முறைகளை தடுப்பதற்கான தெளிவூட்டும் செயலமர்வு நேற்று மன்னாரில் இடம்பெற்றது. தனியார் விருந்தினர் விடுதியில் தொடர்பாடலுக்கான பயிற்சி மையத்தின் ஒழுங்கமைப்பில் மாவட்ட ரீதியாக இயங்கி வரும் சர்வ சமய குழுவினர் மற்றும் அரசு உத்தியோகஸ்தர்களின் பங்கேற்புடன் செயலமர்வு இடம்பெற்றது. சமய சகவாழ்வு உட்பட மன்னார் மாவட்டத்தில் மத ரீதியாக காணப்படும் பிரச்சினை தொடர்பில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள், தேர்தல் காலங்களில் மேற்கொள்ளப்படும் மத ரீதியான வெறுப்பு பேச்சை கட்டுப்படுத்த மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் தெளிவூட்டல் வழங்கப்பட்டது. இந்த செயலமர்வில் மத குருமார்கள், ஊடகவியலாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள், அரசு உத்தியோகத்தர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர்.
அம்பாறை மாவட்ட மீனவர்களால் கையெழுத்து வேட்டை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. அம்பாறை மாவட்ட மீனவர்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகளுக்கு எதிராக நேற்று கையெழுத்து வேட்டையை முன்னெடுத்தனர். தேசிய மீனவ பேரவை ஒத்துழைப்பு இயக்க கிளையின் ஏற்பாட்டில் வாக்குறுதிகள் வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசியல்வாதிகளுக்கு எதிராக கையெழுத்து வேட்டை இடம்பெற்றது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் மீனவர்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படவில்லை எனவும் மீனவ புதிய சட்டம் மீனவர்களை பாதித்துள்ளதாகவும் மீனவ மக்களுடன் கலந்துரையாடி புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மீனவ மக்களையும் மீனவ வளங்களையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றொரு தொனிப்பொருளே இன்று நாங்கள் அம்பாறை அக்கரைப்பத்து பிரதேசத்திலே இந்த கையெழுத்து வேட்டையை ஆரம்பித்திருக்கிறோம். உண்மையாகவே அதிகளவான இந்த நாட்டுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித் தருவது மீனவ வளம். இந்த வளத்தை பாதுகாக்கின்ற இந்த மீனவ குடும்பங்களுக்கான அடிப்படை வாடிகள், குடிநீர், மலைசெலகுடம் இல்லாமல் இன்றும் சரியான அந்த படகுகளை அவர்கள் கரையிலே விட முடியாமல் கடல்கள் அங்கே கடலுக்குள்ளே செல்கின்றது. இவ்வாறான நிலைமைகள் இந்த அம்பாறை மாவட்டத்தின் மீனவர்கள் முகங்கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மீனவ புதிய சட்டம் மீனவ புதிய சட்டம் வந்து எங்களது மீனவர்களுக்கு வந்து பாதிப்பாக அமையப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த அமையப்பட்ட இந்த புதிய சட்டத்தை வந்து சீர்திருத்துவதற்காக மீனவ மக்களோடு ஒரு கலந்துரையாடலை செய்து அதில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த புதிய மீனவ சட்டத்தில் வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த சட்டத்தை முழுமையாக நாங்கள் மறுக்கின்றோம். ஆக.
இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் DAN TAMILOLI வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.